அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார் செய்கிறேங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் பருப்புக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சு நான் வந்து மூணு விசில் வச்சு நான் வேக வச்சு எடுத்துருக்கேங்க. பருப்பை நல்லா மேஷ் பண்ணிக்கணும். வெந்துருச்சு நல்லா பருப்பு மேஷ் பண்ணிக்கணும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பல்லாரி வெங்காயமும் நாலஞ்சு பல்லு பூண்டும் நான் அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கிறேன். அவரைக்காய் கால் கிலோ அவரைக்காய் வெட்டி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். எந்த காய்கறி வேணுமோ போட்டுக்கலாங்க. கோஸ் போட்டுக்கலாம், அவரைக்காய், வெண்டிக்காய். வெண்டிக்காய் மட்டும் லாஸ்ட்டில் சேர்த்துக்கணுங்க, இப்போ சேர்க்கக்கூடாது. பச்சை மிளகா ஒன்று உடச்சி போட்டுக்கிறேன். கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி ரெண்டு பிசைஞ்சு விட்டுருக்கிறேன். முருங்கைக்காய் சீசன் இல்லைங்க, அதனால் அவரைக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலா பொருட்கள்லாம் பார்த்துடலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்கள் காரம் தேவைப்பட்டால் கூட போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள்தூள் ஒரு ஸ்பூன். அவ்வளோதாங்க. இதுக்குன்னா ம இப்போ மசாலா பொருட்கள்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரே ஒரு விசில் வச்சா போதுங்க. ரெண்டு விசில்லாம் வச்சாக்க காயெல்லாம் ரொம்ப வெந்துடும். ஒரு விசில் வந்த பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். ஒரு விசில் வச்சா போதும்.
இப்போ தேங்காய் வந்து ரெண்டு ரெண்டு தேங்காய் ரெண்டு கீத்து தேங்காய் நான் அரைச்சிட்டு வந்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இன்னொரு சட்டியில் நான் மாற்றிக்க போகிறேன், தாளித்து விட போகிறேன். நெய் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். நெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும் பருப்பு சாம்பார். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். கறிவேப்பிலை இல்லாதவங்க சின்ன வெங்காயம் வெட்டி போட்டுக்கோங்க. கடுகு, வெந்தயம், ஜீரகமெல்லாம் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் தாளிக்கும் போது எப்போதுமே நான் கொஞ்சம் மிளகா சேர்த்துக்குவேங்க, தூள் மிளகா. குக்கரில் உள்ள சாம்பார் இது சேர்த்துக்க போகிறேன். இப்போ நல்லா கொதிக்க ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டேங்க. கொதித்த பிறகு நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி இறக்கி வச்சிடலாம். இது கூட உருளைக்கிழங்கு பரட்டியிருக்கேங்க, ஈரல் பரட்டியிருக்கேன், முருங்கைக்கீரையும் பரட்டியிருக்கேங்க. அதெல்லாம் ஒரு ஒரு வீடாக நான் அடுத்தாப்பில் போடுவேன். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. முருங்கைக்கீரை ரெடியாக இருக்குதுங்க. லாஸ்ட்டாக வந்து நான் வந்து தேங்காய் பூ போட்டு இறக்கிடுறேன். எண்ணெயில் வெங்காயம் போட்டு தாளித்து க வர மிளகா ஒன்று போட்டு தாளித்து விட்ருக்குறேங்க. தாளிச்சிட்டு கீரையை நல்லா போட்டு வதக்கி ரெடி ஆகிடுச்சு. பக்கத்து அடுப்பில் ஈரல் இருக்குதுங்க, இன்னொரு அடுப்பில் உருளைக்கிழங்கு இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ போடுவாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.